ஒரு முறை காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது அந்த வருடத்திற்கான மருத்துவ படிப்பில் சேர்வதற்கு வந்திருந்த விண்ணப்பங்களை எடுத்து வந்து அதிகாரிகள் அவரிடம் கொடுத்து முதலமைச்சர் கோட்டாவில் பத்து விண்ணப்பங்களை தேர்வு செய்து தருமாறு கூறினார்கள். காமராஜரும் அந்த விண்ணப்பங்களை வாங்கி வைத்துக் கொண்டு சிறிது நேரம் கழித்து வாருங்கள் என்று அதிகாரிகளை அனுப்பினார். சற்று நேரம் கழித்து அதிகாரிகளை அழைத்த காமராஜர் வந்திருந்த விண்ணப்பங்களில் பத்து விண்ணப்பங்களை தனியாக எடுத்து வைத்திருந்தார். அதை வாங்கி கொண்ட அதிகாரிகள் ஆச்சரியத்துடன், எந்த அடிப்படையில் இந்த விண்ணப்பங்களை தேர்வு செய்தீர்கள் ஐயா என்று காமராஜரிடம் கேட்டனர். அதற்கு காமராஜர், வந்திருந்த அனைத்து விண்ணப்பங்களையும் பார்த்தேன். அந்த விண்ணப்பங்களின் கடைசியில் தந்தையின் கையெழுத்து போடப்படும் இடத்தை பார்த்தேன். அந்த இடத்தில் யார் யார் கைரேகை வைத்துள்ளார்களோ அந்த விண்ணப்பங்களை மட்டும் தேர்ந்தெடுத்தேன். ஏனென்றால் கையெழுத்து போட தெரிந்தவர்கள் படித்தவர்களாக இருப்பார்கள். அவர்களின் பிள்ளைகள் படிப்பதை விட படிப்பறிவே இல்லாமல் கைரேகை வைத்திருக்கும் ஆட்களின் பிள்ளைகள் மருத்துவ படிப்பில் சேர வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் நான் யார் யார் கைரேகை வைத்துள்ளார்களோ அந்த விண்ணப்பங்களை மட்டும் தேர்ந்தெடுத்தேன் என்று கூறினார். படிப்பறிவில்லாத அடித்தட்டு மக்களின் பிள்ளைகளும் படித்து முன்னேற வேண்டும் என்ற காமராஜரின் உயர்ந்த நோக்கத்தை கண்டு அதிகாரிகள் மெய் சிலிர்த்து போயினர். இவ்வாறு தமிழ்நாட்டில் படிப்பறிவில்லாத பாமரர்களின் பிள்ளைகள் படித்து வர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு பாடுபட்டவர் காமராஜர். அதனால்தான் அவரை படிக்காத மேதை என்று கூறுகிறார்கள். ஒருமுறை காமராஜர் சட்டமன்றத்திற்கு செல்வதற்காக லிப்டில் போக நேர்ந்தது. அந்த சமயம் லிப்ட் ஆபரேட்டர் கண்களில் கண்ணீரோடு அழுதபடியே லிப்டை இயக்கிக் கொண்டிருந்தார். அதனை கண்ட காமராஜர் பரிவோடு அவரிடம், ஏன் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்போது அவர் அழுதபடியே காமராஜரிடம், ஐயா, நான் இங்கு ஆறு வருடமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். என் சம்பளத்தை நம்பித்தான் என் குடும்பம் உள்ளது. ஆனால் தற்போது தொழில்துறையிலிருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. இனி இந்த வேலைக்கு பத்தாவது படித்திருந்தால்தான் இந்த லிப்ட் ஆபரேட்டர் வேலை கொடுக்கப்படுமாம். அந்த உத்தரவால் நான் வேலை இழக்கும் அபாயத்தில் இருக்கிறேன் என்று கலங்கியபடியே கூறி, அதனால்தான் நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு காமராஜர், நீங்கள் என்ன படித்திருக்கிறீர்கள் என்று கேட்க அவர், நான் எட்டாவது வரை படித்திருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். உடனே காமராஜர், சரி, நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாமல் வீட்டிற்கு செல்லுங்கள் என்று கூறிவிட்டு நேராக சட்டமன்றத்திற்கு செல்கிறார். சட்டமன்றத்திற்கு சென்றவுடன் தொழில்துறை அமைச்சரை அழைத்து, லிப்ட் ஆபரேட்டருக்கு பத்தாவது படித்திருக்க வேண்டும் என்ற உத்தரவை யார் போட்டது என்று கோபமாக கேட்டுவிட்டு, பொத்தானை அழுத்தினால் மேலே போகப் போகிறது, பொத்தானை அழுத்தினால் கீழே வரப்போகிறது, அதற்கு ஏன் பத்தாவது படித்திருக்க வேண்டும் என்று கேட்டுவிட்டு, அவராவது எட்டாவது வரை படித்திருக்கிறார், நான் அது கூட படிக்கவில்லையே, அப்படியானால் எனக்கு லிப்டை துடைக்கும் வேலை கூட கிடைக்காது போல் உள்ளதே என்று கூறிவிட்டு, இப்படி ஏழைகளின் வயிற்றில் அடிக்கும் எந்த ஒரு உத்தரவையும் போடாதீர்கள், அந்த உத்தரவை உடனே ரத்து செய்யுங்கள் என்று கண்டிப்புடன் கூற உடனே அந்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. அதனால் அந்த லிப்ட் ஆபரேட்டரின் வேலையும் தப்பித்தது. இப்படி ஏழைகளின் துன்பங்களை அறிந்து அதற்கேற்றவாறு ஆட்சி செய்தவர் காமராஜர். அதனால்தான் அவரை ஏழைகளின் பங்காளன் என்று அன்போடு மக்கள் அழைக்கின்றனர்.